ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி இட்லியும் தக்காளி வித் புதினா chutney பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: தக்காளி ரெண்டு நம்பர், கொஞ்சம் தேவையான அளவு புதினா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன பத்தை தேங்காய், ஒரு சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன இன்ச் இஞ்சி, ஆறு காரம் இல்லாத பச்சை மிளகாய் எடுத்திருக்கு, ஒரு சின்ன சைஸ் புளி, ஒரு ஸ்பூன் உளுந்து. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணுறோம். அது கொஞ்சம் பொரியிற அளவுக்கு வெயிட் பண்ணுறோம். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உளுந்தையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆகணும். ஆற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். இப்போ ஆயிடுச்சு. இப்போ மூணு பல் பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்குறோம். இப்போது அந்த ஆறு பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிறோம். இது காரம் அதிகம் இல்லை, அதனால் சின்ன சைஸில் ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்ததுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு சைஸ் ரெண்டு சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கு, அதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். நல்லா ப்ரௌன், அங்கே நல்லா கோல்டன் கலர் வரணும் அப்படிங்கிறதில்ல, கொஞ்சம் வதங்கினா போதும். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளி வேகணும், வேகிற அளவுக்கு வதக்கணும். ஃபுல்லாக மசியணுங்கிறது இல்லை, கொஞ்சம் நல்லா வெந்து வந்தால் போதும். இப்போ வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு சில் தேங்காய் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன சைஸ்க்கு கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வதங்கினதுக்கு அப்புறமேட்டு புளி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு சின்ன சைஸு, ரொம்ப இல்லை, ஒரு ரெண்டு கொட்டை இருக்கிற மாதிரி புளி, அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா க ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போது ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்சி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இந்த chutney க்கு தேவையான அளவு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் கடுகு போட்டு கருவேப்பிலையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா chutney, அதை இதோடு சேர்த்து கலந்துக்கலாம்.
chutney திக்னஸ் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஓகே இது போதும்னா இது பண்ணிக்கோங்க. இல்லை தண்ணி கொஞ்சம் வேணும்னா அந்த மிக்சி ஜார் அலசி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கலந்து விட்டாச்சு. கொதிக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இட்லி இட்லி பாத்திரம் தண்ணி வச்சு சூடு பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளார துணி போட்டு அதில் இட்லி மாவு ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டையும் இட்லி தட்டை எடுத்து வச்சு இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இட்லி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கையில் ஒட்டலை, வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இது நான் ரேஷன் ரைஸில் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கே எப்படி ஒட்டாமல் வந்திருக்குன்னு பாருங்கள். இட்லி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட இட்லி தயார். இப்போ இட்லி chutney ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் தக்காளி வித் புதினா chutney. ஓகே, நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.